அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மஹ்லூகாத் என்று சொல்லக்கூடிய படைப்பினங்கள், அந்த படைப்பினங்களை உலகத்தினுடைய உதவியாளர்களாக அல்லாஹு தாலா சில விஷயங்களில் ஆக்கியிருக்கிறார். யாருமே இல்லாம எவருமே இல்லாம நான் தனிச்சு வாழ போறேன்னு சொல்லி ஒருத்தன் இருந்தான்னு சொன்னா முட்டாள்தனமான முடிவு மட்டுமல்ல, அதன் மூலமாக அவனுக்கு எந்த பிரயோஜனமும் கிட்டாது, அடிப்படை தேவைகளை கூட நிறைவேற்ற முடியாத ஒரு சூழல் தான் ஏற்படும். அதனால அஸ்பாபுகள் என்று சொல்லக்கூடிய காரணிகளை அல்லாஹு தாலா மஹ்லூகாத்திலே, அதாவது படைப்பினங்களிலே வைத்திருக்கிறார். படைத்தவனை சார்ந்துதான் இருக்க வேண்டும். எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் படைத்தவனை தவிர வேறு யாரிடத்திலும் உதவி தேடக்கூடாது. ஆனால் சில விஷயங்களில் மஹ்லூகாத் என்று சொல்லக்கூடிய படைப்பினங்கள் நமக்கு உதவி செய்து தீர வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கின்றன. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மஹ்லூகாத் என்று சொல்லக்கூடிய படைப்பினங்களின் சில விஷயங்களில் மட்டும் அவர்களுடைய உதவியை அல்லாஹ் நமக்கு நியமனம் செய்திருக்கிறார். ஒரு வேலை வெட்டி இல்லாமல் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறாரு, அவருக்கு வேலை கொடுப்பதற்கு ஒரு ஆள் தேவைப்படுகிறது. வீட்டில் உறவுகள் அவருக்கு உதவி செய்யும் போதுதான் ஒரு நல்ல காரியத்தை அவர் சரியான முறையில் செய்ய முடியும். அப்போ அந்த உறவுகளுடைய பிரியம் தேவைப்படுகிறது. கணவன் மனைவி பரஸ்பரம் அவர்களுக்குள் பிரியம் இருந்தால் மட்டுமே ஒவ்வொருவருக்கொருவர் மாறி மாறி உதவி செய்து கொள்வதும் ஒத்தாசை செய்து கொள்வதும் என்பது இருக்கிறது. பிள்ளைகளுடைய பிரியம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். சிறு வயதில் அவர்களுடைய பிரியம் இருக்கும்போதுதான் அவன் உழைக்கக்கூடிய உழைப்பிலும் வருமானத்திலும் ஒரு திருப்தியோடு அவன் செய்யக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அன்பற்ற பிள்ளைகளுக்கு, பாசமற்ற பிள்ளைகளுக்கு செய்வதற்கு மனது தோணாது. அப்போ அந்த பிள்ளைகளுடைய பாசம் ஒரு உதவியாக தேவைப்படுகிறது. அதே போல எக்ஸட்ரா எக்ஸட்ரா சொல்லிக்கொண்டே இருக்கலாம். மக்களின் உதவி சில பல நேரங்களில் மனிதனுக்கு கண்டிப்பாக தேவை. முக்கியமாக குறிப்பாக ஒரு காரியம் ஆற்றப் போகிறான், அந்த காரியத்தில் பிறருடைய உதவி கண்டிப்பாக வேண்டும் என்ற ஒரு நிலை. ஆனால் இவன் சென்று அந்த காரியத்தில் உதவி கேட்கும்போது இவன் மூஞ்ச பார்த்துட்டாலே அவங்களுக்கு ஒரு வெறுப்பு வர்ற மாதிரி ஆகி போயிடுது. சில நேரங்கள் அப்படி நடக்கும். மூஞ்செல்லாம் இவனுக்கு அழகாத்தான் இருக்கும், ஆனால் என்னமோ ஏதோ சம்திங் ராங், இவன் போகிற இடங்களெல்லாம் தோல்வியாகவே இருந்து கொண்டிருக்கும், வாசல்கள் மூடப்பட்டு கொண்டே இருக்கும், மனம் தளர்ந்து போவான். நல்ல திறமையாக படிச்சிருப்பான், டிகிரி முடிச்சிருப்பான், ஒன்றுக்கு டபுள் டிகிரி வாங்கியிருப்பான், ஆனால் பொருத்தமான வேலை கிடைக்காது, போகிற இடமெல்லாம் கதவு மூடிடுவான். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவன் மக்களுடைய அன்பை பெறுவதற்கும் அவங்களுடைய உள்ளத்தில் இவனை பற்றி உள்ள ஒரு வசீகரத்தன்மை ஏற்படுவதற்கும் என்ன செய்வது? ஏன்னா இது ரொம்ப முக்கியமான ஒன்று. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்த மக்களெல்லாம் வசீகரிக்கப்பட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பார்வை தான் பார்ப்பாங்க.
அந்த பார்வையே பல அர்த்தங்கள் உள்ளதாக இருக்கும். எதிரிகளை அப்படியே என்ன செஞ்சிடும், கவர் பண்ணிடும். அந்த அளவுக்கு தூய்மையான பார்வை, கம்ப க கபடமற்ற பார்வை, வசீகரமான பார்வை. முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனையோ சந்தர்ப்பங்களில் ஒரு கட்டத்தில் நீங்கள்லாம் தெரிஞ்ச செய்தி தான், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முள்மரத்தின் கீழ் ஓய்வெடுக்கிறார்கள். வாளை தொங்க போட்ட நிலையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாளை தொங்க போட்ட நிலையில் தூங்கி கொண்டிருக்கிறார்கள். அப்போது ஒரு எதிரி ஒருவன் அந்த வாளை எடுத்துட்டான். எடுத்துட்டு யா முஹம்மது அப்படின்னு சொல்லி கத்துறான். உன்னை நான் கொலை செய்ய போறேன், உன்னை நான் குத்த போறேன், உன்னை என்னிடமிருந்து காப்பாற்றுவர் யார், காப்பாற்றுபவர் யார் அப்படின்னு சொல்லும்போது அவனை ஒரு அர்த்தமான பார்வை பார்த்துட்டு அல்லான்னு சொல்லி சொன்னாங்க. இந்த பார்வையின் தாக்கம், அல்லாஹ் என்ற வார்த்தையின் தாக்கம், அவன் கைகளில் இருந்த அந்த வாளு கீழே விழுந்துருச்சு. அவன் கையில இருந்த வாளு கீழே விழுந்துருச்சு. அந்த வாளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்துக்கொண்டு இப்போது என்னிடமிருந்து உன்னை காப்பாற்றுபவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்ப எதுக்காக சொல்ல வர்றேன்னு சொன்னா, ஒரே ஒரு ஒற்றை பார்வை தான். அந்த ஒற்றை பார்வையிலேயே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில விஷயங்களை சாதித்து காட்டிடுவாங்க. அந் அப்போ அந்த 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 ஈர்ப்பை, அந்த வசீகரத்தை மேலிருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் தான் தருகிறான். அப்போ நாம எந்த ஒரு இடத்திற்கு சென்றாலும் நாம் பிரியப்பட வேண்டும், நாம் வசீகரிக்கப்பட வேண்டும், நம்முடைய காரியங்களை அவர்கள் சீக்கிரமாக முடித்து தர வேண்டும், நம்மை பார்க்கும்போதே அவர்களுக்கு பிரியம் தன்னால் ஆட்டோமேட்டிக்காக ஊற வேண்டும் அப்படின்னு ஒருத்தர் அங்கலாய்த்து ஒருத்தர் நினைச்சாருன்னு சொன்னா அவர் கையில் எடுக்க வேண்டிய வசீஃபா அற்புதமான இறைவனுடைய அஸ்மாஉல் ஹுஸ்னா என்று சொல்லக்கூடிய தொண்ணூத்தொன்பது திருநாமங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய யா மொஇஸ், யா மொஇஸ், யா மொஇஸ் நூத்தி ஒரு முறை இதை ஓதி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்துவிட்டு செல்ல வேண்டும். முன்பின் சலவாத்தை மொழியை மறக்கக்கூடாது. ரபியுல் அவ்வல் மாதத்திலே உங்களுக்கு நாம் பிரதானமாக செய்யக்கூடிய உபதேசம் என்னவென்றால், எந்த ஒரு திக்ராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு துவாவாக இருந்தாலும் சரி, முன்பின் சலவாத்துக்கள் மொழியப்படாதது செல்லுபடி ஆகாதது, கபூலியத்து பெறாதது. அதனால் முன்பின் சலவாத்தை மொழிவதற்கு நாம் சிறிது கூட தயக்கப்படாமல் யா மொஇஸ்ஸை ஆரம்பிக்கும் போதே என்ன செஞ்சிடணும், சலவாத்தோடு ஆரம்பிக்கணும். முடிச்ச உடனே சலவாத்தோட முடிக்கணும். அதுக்கப்புறமா துவா செய்யும் போது சலவாத்தோட ஆரம்பிக்கணும், சலவாத்தோட முடிக்கணும். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை நம்ம ஏற்படுத்திக்கிறணும். ஓதி முடிச்சுட்டு உள்ளங்கையில் ஊதி முகமெங்கும் தடவி கொள்ள வேண்டும். முகம்தான் பிரதானமான ஒன்று, மனித முகவரியே முகம்தான். அப்போ அந்த ஒரு அடிப்படையில் முகமெங்கும் தடவி கொண்டு நாம் யாரை சந்திக்க செல்கிறோமோ அவர்களிடத்தில் செல்லும்போது அல்ஹம்துலில்லா நமக்கு எந்த விதமான கஷ்டமும் வராது. அல்ஹம்துலில்லா அற்புதமான முறையில வசீகரிக்கப்பட்ட மக்களாக, வசீகரிக்கப்பட்ட மனிதனாக நாம் மாறுவோம் என்பது திண்ணம் சகோதரர்களே. அதனால் வாழக்கூடிய காலகட்டத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்த இது போன்ற அருட்கொடைகளை நாம் சரியாக பயன்படுத்தி வெற்றி அடைய வேண்டும். காரியங்கள் அனைத்திலும் அல்லாஹ் ரபுல்லா ஆலமீன் நமக்கு வெற்றியை தர வேண்டுமாயின் யா முஇஸ் என்ற திக்ர் ரொம்ப பிரதானமான ஒன்று. அனைத்து தரப்பு மக்களும் அல்ஹம்துலில்லாஹ் இதை ஒரு பெரும் வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு பயணப்படுங்கள். அல்லாஹ் தௌஃபிக் செய்வானாக. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. எல்லாவற்றை விட மேலாக இந்த வசீஃபாவை உங்களுக்கு அறிமுகப்படுத்திய எமக்காக துஆ செய்யுங்க. ஜஸாக் அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.